india pakistan cricket போட்டியை இனிமே ரைவல்ரின்னு சொல்லாதீங்கன்னு நம்ம கேப்டன் சூரியகுமார் யாதவ் ஒரு தரமான பதிலடி கொடுத்திருக்கிறாரு. பாகிஸ்தான் கூட கண்டிப்பா இந்தியா கிரிக்கெட் விளையாடித்தான் ஆகணுமான்னு இங்க பல சர்ச்சைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டிகள்ல பாகிஸ்தான் வீரர்கள் கூட நம்ம வீரர்கள் கை குலுக்கலன்னு போன வாரம் ஒரு விமர்சனம் எழுந்துச்சு. இதை பத்தி பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் கிட்ட போய் புகார் தெரிவிச்சாங்க. அந்த கிரிக்கெட் வாரியம் இதை பத்தி கருத்து எதுவும் சொல்லலைனாலும் நம்ம கேப்டன் சூரியகுமார் யாதவ் கிட்ட கேட்டப்போ சில விஷயங்கள் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை விட பெருசுன்னு பதில் சொல்லியிருக்கிறாரு. ஆனா பாகிஸ்தான்னு சொன்னாலே வன்முறை, வன்மம் அவங்க ரத்தத்திலேயே ஊறி இருக்குன்னு காட்டுற மாதிரி விளையாட்டுல கூட திரும்பவும் கிரவுண்ட்ல வச்சே தேவையில்லாத வேலை செஞ்சிருக்கு பாகிஸ்தான். அந்த நாட்டை சேர்ந்த வீரர் ஃபர்ஹான் அரை சதம் அடிச்ச உடனேயே கிரிக்கெட் பேட்டை துப்பாக்கி மாதிரி பிடிச்சு கன் ஷாட் கொண்டாட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாரு. பவுலர் ஹாரிஸ் ராவுஃபோ சைகை மூலமா பாகிஸ்தானோட ஆபரேஷன் பன்யான் என்னமோ பெரிய வெற்றி பெற்ற மாதிரியும் நம்மளோட 6 ராணுவ தளங்களை அவங்க அழிச்ச மாதிரியும் சைகை காமிச்சிருக்கிறாரு. நம்மளுடைய ஏவுகணைகள், விமானங்களை அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாம கால்ல விழுந்தது உலகத்துக்கே தெரியுங்கிற போது இவர் என்னமோ அவங்க கோட்டையை பிடிச்சு கொடியை நாட்டின மாதிரி கோமாளித்தனமான ஆக்ஷன் எல்லாம் காட்டியிருக்கிறாரு. 172 ரன் இலக்கோட பேட்டிங்கை தொடங்கின இந்தியா பாகிஸ்தானை அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் மட்டுமல்ல, ஆபரேஷன் கிரிக்கெட்ல கூட நாங்க தான் கிங்குன்னு இப்போ இந்தியா நிரூபிச்சிருக்கிற நிலைமையில தான் கேப்டன் சூரியகுமார் யாதவோட கருத்து முக்கியத்துவமாகி இருக்கு. இனிமே இந்தியா பாகிஸ்தான் போட்டியை ரைவல்ரின்னு சொல்லாதீங்க. ரெண்டு அணிகளும் 15-20 ஆட்டங்கள்ல விளையாடி 7-7 அல்லது 8-7ன்னு வெற்றி பெற்றிருந்தா அப்படி சொல்லலாம். ஆனா 10-1 அல்லது 10-0 இருந்தா அது எப்படி ரைவல்ரி ஆகும்? அதனால இனிமே இது ரைவல்ரியே அல்லன்னு சொல்லி சிரிச்சிருக்கிறாரு. இந்த கருத்து தான் இப்ப சமூக ஊடகங்கள்ல வைரலா பரவிக்கிட்டு இருக்கு.